அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளை, அல்பக்ரா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு கூறுகின்றான், எவரையும் அவரது சக்திக்குப்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயா உதவி செய்வாயாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த பிரார்த்தனையை பிரார்த்திப்போமாக. அவன் நம்ம நம்ம செய்யும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் பிரார்த்திப்போமாக. உங்களை எங்களை அல்லாஹு நல்லோர் கூட்டத்தில் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.